எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியோட பதவிக்காலம் இன்னும் இரண்டு நாட்கள்ல, அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியோட நிறைவடைய இருக்கக்கூடிய சூழல்ல அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படும்னு அதுக்கு மத்திய அரசு பரிந்துரை பண்ணியிருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு. நேற்று, அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரி உட்பட பத்து மாநிலங்களுக்கு ஆளுநர்களை வந்து நியமிச்சு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஆஹ் ஜார்க்கண்ட், புதுச்சேரி, தெலங்கானான்னு மூன்று மாநிலங்களுக்குமான ஆளுநரா வந்து தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் தான் வந்து இருந்தார். ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மக்களவை தேர்தலில் வந்து களமிறங்கினாங்க. அதனால தெலங்கானா மற்றும் புதுச்சேரின்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த இரண்டு மாநிலங்களையும் சேர்த்து வந்து சி பி ராதாகிருஷ்ணன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மூன்று மூன்று மாநிலங்களுக்குமான ஒரு ஆளுநரா சி பி ராதாகிருஷ்ணன் இருந்தாரு. இந்த நிலையில அவரை மகாராஷ்டிராக்கு வந்து நேத்தி மாத்தி வந்து உத்தரவிட்டாங்க. மூன்று மாநிலங்களுக்கும் தனித்தனியா வந்து ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுட்டாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம புதுச்சேரியை எடுத்து பார்த்தோம்னா புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஆளுநர் வந்து கைலாஷ்நாதன், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அவர் ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் குஜராத்ல முதலமைச்சர் அலுவலகத்துல வந்து பணிபுரிந்தவர். முதன்மை செயலாளராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ மோடிக்கு மிக நெருக்கமானவர், மோடிக்கு நம்பிக்கைக்குரிய ஐஏஎஸ் அதிகாரிகள்ல ஒருவர் கைலாஷ்நாதன் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் வந்து இப்ப புதுச்சேரிக்கான துணைநிலை ஆளுநரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்படி பஞ்சாப், ஜார்க்கண்ட், தெலங்கானா, புதுச்சேரி, மகாராஷ்டிரான்னு மொத்தமா ஒரு பத்து மாநிலங்களுக்கு வந்து ஆளுநர்களை நியமிச்சு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இன்னும் இரண்டு நாட்கள், அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியோட பதவி முடியக்கூடிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சம்பந்தமாவோ இல்ல தமிழகத்துக்கு வந்து புதிய ஆளுநர் நியமனம் சம்பந்தமாவோ எந்த விதமான ஒரு அறிவிப்பும் நேற்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பண்ண ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல இல்ல. பத்து மாநிலங்களுக்கு பல்கா இந்திய அளவுல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளிவருதுங்கும் போது தமிழகத்துக்கு மட்டும் வரல. சோ அங்கேயே வந்து ஒரு ட்விஸ்ட் கண்டிப்பா தமிழகத்துக்கு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. சமீபத்துல வந்து ஆளுநர் ஆர் என் ரவி வந்து டெல்லிக்கு ஐந்து நாட்கள் பயணம் பண்ணியிருந்தாரு. ஆனா நான்கு நாட்கள்லயே திடீர்னு தமிழகத்துக்கும் வந்திருந்தாரு. அப்போ வந்து அவர் மனைவி பேரன்களுடைய வந்து டெல்லிக்கு போனதுனால அது ஒரு தனிப்பட்ட பயணம், இது வந்து அரசு முறை பயணம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா ஒரு பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட சில அமைச்சர்களையும் அங்க சந்திச்சு பேசினாரு. என்னெல்லாம் பேசப்பட்டது அப்படின்னு எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல வந்து அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்திருந்தாங்க. அப்போ ஆனா ஆஹ் வெளிப்படையா சொல்லப்படாம அங்க பேசப்பட்ட விஷயம் டெல்லியில என்னவா இருந்தது அப்படின்னா தகவல் வெளிவந்தது. ஆளுநர் ஆர் என் ரவி வந்து டெல்லியை பேஸ் பண்ணி எனக்கு ஒரு பதவி வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், ஆனா மத்திய அரசு சார்பில் இல்ல நீங்க தமிழகத்திலேயே இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருங்க, தமிழக ஆளுநராகவே நீங்க கொஞ்ச நாட்கள் இருங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு மத்திய அரசு தரப்புல வந்து சொல்லப்பட்டதா வந்து தகவல் வெளிவந்தது. இதுதான் வந்து முன் உண்மையா ஒரு நோக்கம் அப்படிங்கிறது ஆளுநர் வந்து டெல்லிக்கு போனது இது சம்பந்தமா பேசுறதுக்காக தான். அதுக்காக தான் அமித்ஷாவையும் பிரதமர் மோடியும் பார்க்க போனாரு. ஆனா அது இல்லாம சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் சேர்த்தும் வந்து ஆளுநர் ஆர் என் ரவி பேசிட்டு வந்ததா தகவல் வெளிவந்திருந்தது.
அதே மாதிரியே நேற்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்ட அனௌன்ஸ்மெண்ட்லயுமே வந்து பத்து மாநிலத்துக்குமான ஆளுநர்கள் தான் நியமிக்கப்பட்டாங்களே தவிர தமிழகம் சார்பா எந்த ஒரு அறிவிப்பும் வரல. குறிப்பா சொல்லணும்னா தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் மூன்று மாநிலத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்ப மகாராஷ்டிராவுக்கு மாத்தப்பட்டிருக்காரு. மகாராஷ்டிரால இன்னும் ரெண்டு மூன்று மாதங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. ஸோ இந்த ஒரு மாறுதல் அப்படிங்கிறது ரொம்பவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் கணக்கு ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பேசப்படுது. தமிழகத்துல இன்னும் இரண்டு நாட்கள்ல ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியோட ஆளுநர் ஆர் என் ரவியோடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது நிறைவடையுது. அவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறதுனால எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இன்னைக்கு வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, இன்று இல்லைன்னா நாளைக்கு வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படிங்கிறது வரும். பதவி நீட்டிப்பு அப்படிங்கிறது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து மத்திய அரசு சார்பில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் மாளிகையிலேருந்தே வந்து இதுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முன்பே தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடைப்பட்ட ஒரு உறவுங்கிறது ஒரு சுமூகமான ஒரு உறவா இல்லாம முற்றிலும் மோதல் போக்கும் முரணுமா தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ மேலும் அவருக்கு வந்து பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமே ஆனால் ஸோ அடுத்தடுத்து தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்க போது, ரெண்டு பேருமே வந்து சுமூகமான ஒரு உறவு வந்து இதுக்கு மேலேயாவது கடைபிடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மக்கள் கிட்ட எழுந்திருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.